அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஈசா சர்வேசா உமா மகேஸ்வரா, உலகை காக்கும் பரம்பொருளே ஆண்டவா, நீங்களாவது என்னை காப்பாற்ற கூடாதா?
ஏ யூசுரார ஏத்துரு.
அழாதே மகளே, அழாதே.
அப்பா யூசுரி எப்படி தெரியும்? ஆமா,
டேய், மும்மூர்த்திக்கெல்லாம் முதமூர்த்தியை வழங்கக்கூடியவன், அனைத்து ஜீவ வேதரசலுக்கும் படியலுக்கும் தொழிலை செய்யக்கூடியவன்.
படி அழகர். ஆமா,
இவனுக்கு தெரியாம இருக்குமா? யாரு
எனக்கு தெரியுமே.
யார் தெரியுமா? சொல்லு யாரு?
தெரியும். பெண்.
பெண்ணா?
இறைவா, நீங்களுமா ஆண்டவா? கண்ணா கார்மிக வண்ணா பாண்டுரங்கா பரமதயாலா ஆண்டவா, ஏழுமலையானே என் பெருமானே இறைவா, அனைவரும் காக்கும் தெய்வமாயிற்று ஆண்டவா இறைவா. என்னை இப்படி எல்லாம் சித்திரவதை செய்கிறானே, உங்கள் மனம் இறங்கவில்லையா? நீங்களாவது நான் யார் என்று உண்மையை சொல்லிவிடுங்கள்,
தெரியும் நீ யார் என்று.
சொல்லிவிடுங்கள் ஆண்டவா.
ஆற்றல் காத்தல் அழித்தல் எல்லாம் எனக்கு தெரியும்.
ஆமா
தெரிந்திருந்தாலும் இந்த அவையிலே நான் சொல்லக்கூடாது. இந்த பெண் யார் என்றே தெரியாது மணிகண்டா, தெரியாது.
இறைவா, கண்ணா,
பெண் யார் என்று? என்ன ஆண்டவா, நீ என்ன ஆண்டவா?
இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? எழுகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்?
யார் தேற்றுவார்? வேதனையால் வாடுகிறேன் நான். நான்.
எழுந்துருமா, எழுந்துரு, எழுந்துரு,
ஆண்டவா இறைவா,
எழுந்துருமா, அழாத, எழுந்துரு.
ஆ எழுதுருமா.
இந்த பாவி என்னை இப்படி சித்திரவதை செய்கிறானே இறைவா.
அழ வேண்டாம், நானே இருக்கின்றேன்.
ஆண்டவா,
ஓ ஏம்மா,
உன்னை நான் காப்பாற்றுகின்றேன்.
அவர்கள் தெரியவில்லை என்றாலும் உங்களுக்கு நிச்சயமாக தெரியும் ஆண்டவா.
எனக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது.
என்னை படைத்தவனே தாங்கள் தானே ஆண்டவா.
ஆமா ஆமா,
அதை தான் சொல்கின்றேன், நான்
ஆகட்டும்,
எல்லாத்தையும் படிக்கிறது தான்.
இருக்கின்றேன். அழ வேண்டாம் மகளே.
என்னால் அடி வாங்க முடியவில்லை இறைவா.
சரி, நீ அழ வேண்டாம்.
ஆகட்டும் ஆண்டவா.
இந்த சாகல பாரு,
டேய், அனைத்து உயிர்களை படைக்கும் தொழிலை செய்யக்கூடியவன் யார்?
இவருக்கு தெரியாத ஒண்ணுமே கிடையாது.
சத்திலோக தாழக்கூடிய பிரம்மதேவன்.
ஆமா, கிடையாது.
இவனுக்கு தெரியாததுனா இருக்கா? அந்த பெண்ணை படைத்தவனும் இவனாகத்தான் இருப்பான். டேய், யார் அந்த பெண்ணு?
இந்த பெண் யார் தெரியுமா?
யாரு?
நான் சொல்லிவிடுவேன், ஆனால் என்னை அடிக்க கூடாது.
உன்னை நான் அடிக்கவே மாட்டேன்.
முதல் கீழே போடு,
சொல்லவில்லை என்றால் தான் சாட்டை கொண்டு வேற்றாடுவேன்.
கை கரை கீழே போடு.
ஆஹா, உண்மையை சொல்ல போறாங்க.
ஆமா, ஆ எஸ்மா எஸ் எஸ்ன்னு சொன்ன.
ஏய் வடங்க. எஸ்மா. டேய், எவ்வளோ ஜீவராசிகள் படைத்திருக்கின்றேன்.
ஓ ஆமாம்
சைலன்ஸ்.
இந்த பெண்ணை படைத்தவன் நான் தான்.
ஆமாம், யாருன்னு சொல்லுங்க.
இந்த பெண்ணுக்கு பெயர் வைத்தவன் நான் தான்.
சரிதா.
நான் சொல்லிவிடுவேன், ஆனால் எஜமானி என்னை அடிக்கக்கூடாது.
ஆ, அவர் அடிக்க மாட்டார். நீ சொல், நீ சொல்.
சரியா? எவ்வளோ பெண்களை படைத்திருக்கேன் தெரியுமா?
ஆமாம்
இந்த பெண்ணும் இந்த பெண்ணை படைத்தவன் நான் தான்.
ஆமாம்,
இந்த பெண்ணை படைத்தவனானால் நான் படைத்த பெண் ஒருவள், இவளும் ஒருவள்.
இறைவா ஆண்டவா, நீங்களுமா இப்படி இருக்க
போடு போடு போடு.
அவர் சொல்.
வேண்டும் ஆண்டவா?
அவசரப்பட வேண்டாம். பெண்ணை படைத்திருக்கின்றேன், அதில் ஒரு பெண் இவளும்.
சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா? விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? காட்டு குயிலை கூட்டில் வைத்தால் பாட்டு பாடுமா?
பாட்டு பாடுமா?
ஏந்திரமா ஏந்திரமா
இறைவா,
ஏந்திரமா.
ஆண்டவா, நீங்களாவது நான் யார் என்று உண்மையை சொல்லுங்களேன் இறைவா.
மணிகண்டா, ஏமா அடிக்கிறது பெண்ண?
இவள் யார் என்று தெரியவில்லை.
இறைவா,
ஓ, தெரிய வேண்டுமா?
இறைவா, மும்மூர்த்தி தேவர்களும் என்னை தெரியவில்லை என்று உரைக்கலாம். ஆனால் தாங்களுக்கு நான் யார் என்று உண்மை தெரியும் ஆண்டவா.
தெரியுமே, யாரும் எனக்கு தெரியுமே.
சொல்லிவிடுங்கள், சொல்லிவிடுங்கள் ஆண்டவா.
மணிகண்டா, இது ஆரம்பத்தில் கேட்டதை நான் சொல்லியிருப்பேனே.
தேவேந்திரா, என்ன
ஏன் இப்படி போட்டு அடிக்கிற இந்த பெண்ணை? அந்த பெண் யாருன்னு எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா யார் இவள்? யார் இவள்?
நேற்று 2 மணி வரைக்கும் பார்த்தா ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல.
ஆர்லி பஸ் ஸ்டாண்ட் என்ன செய்துட்டு இருந்தா?
ஆமா,
யாருக்குப்பா தெரியும் யாருன்னு? என்ன வந்து கேக்குற?
அப்படி என்றால் உனக்கு தெரியாதா?
தெரியாது.
அம்மா, என்னை போல் பெண் தானே தாயே நீயும். பெண் என்று பாராமல் என்னை இப்படி எல்லாம் அடித்து உதைத்து சித்திரவதை செய்கிறார்களே. ஒரு பெண்ணின் கூட ஒரு பெண்ணுக்கு தானே தெரியும் தாயே. உங்கள் மனம் இறங்கவில்லையா? பெண் என்றால் பேயும் மனம் இறங்கும் என்று உரைப்பார்களே. உங்கள் மனம் இறங்கவில்லையா தாயே? என்னை இப்படி எல்லாம் அடித்து உதைத்து சித்திரவதை செய்கிறானே உன்னுடைய அண்ணன் கொடிய அரக்கன். உனக்கு மனம் இறங்கவில்லையா அம்மா?
டேய், வாடி, எழுந்திரி.
என்னை காப்பாற்று.
டேய், டேய், வாடி. டேய்.
மகளே மகேஸ்வரி, என்ன காரியம் செய்து விட்டாய்?
அப்பா அப்பா
உன்னுடைய பிறந்த நாள் விழாவினை மும்மூர்த்தி தேவர்கள் முன்னிலையில் உன்னுடைய அண்ணனை இப்படி அழிக்கலாமா?
அப்பா, அண்ணன் தவறு செய்தார், தண்டனையை நான் கொடுத்தேன். அப்பா, பெண் என்றால் கேவலமா? பிறந்த நாள் விழாவிற்கு அனைவரையும் வரவழைத்து ஒரு பெண் என்று பாராமல் பாவம் அந்த பெண் அவளை சாட்டை கொண்டு வேட்டையாடி சித்திரவதை செய்து கொண்டு இருக்கின்ற பொழுது நானும் ஒரு பெண் அப்பா, பார்த்து கொண்டு பொறுமையாக என்னால் இருக்க முடியுமா? தவறு செய்தார், தண்டனையை கொடுத்தேன்.
மகேஸ்வரி, அவன் யார்?
அப்பா,
எந்த நாட்டை சேர்ந்தவள்? என்னுடைய தவத்தை எடுக்க வந்தவள்? என்ன ஊரை சேர்ந்தவள்? யார் அனுப்பியது? நான் தான் கேட்க சொன்னேன். அப்படி இருக்கும் பொழுது என்னிடத்தில் சொல்லிருக்க வேண்டும். அப்பா, அழிக்க கூடாது என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள் என்று என்னிடம் சொல்லாமல் தேவர்கள் முன்னிலையில் உன்னுடைய அண்ணனை அழைத்தது மாபெரும் தவறை. மன்னிப்புகளை மன்னிப்புகளை.
என்ன மன்னிப்பு நான் கேட்க வேண்டுமா? அப்பா, என்னால் முடியாதப்பா, என்னால் முடியாது.
அப்பா போனால் போகட்டும்.
இதற்கு காரணம் யார்?
தங்கை யார்? ஏன் உடன் பிறந்தவள் அறியாமல் தெரியாமல் ஏதோ ஆவேசத்தில் அடித்து விட்டால் போனால் போகட்டும்.
இதற்கு காரணம் யாரு?
இருந்தாலும் ஏன் தங்கை யார்? ஒப்பற்ற தங்கை, என் மீது பாசமாக உள்ள தங்கை என்னை கர்றத்தொட்டு அடிப்பதற்கு காரணம் அந்த பெண்.
அவள் ஓடுகிறாள், விடாதே, சிறப்பிடித்து இழுத்து வா.
விடமாட்டேன். ஆகட்டும்.
நீ காட்டிய நன்றி இதுதானா?
என்னப்பா
உன்னுடைய தந்தைக்கு நல்ல கௌரவத்தை தேடி கொடுத்துட்டமா. அரசர்கள் வாழ்த்தினார்கள், இளவரசர் வாழ்த்தினார்கள். ஆனால் மும்மூர்த்தி தேவர்களும் என் மகள் பிறந்த நாள் விழாவுக்கு வர வேண்டும், அவளை மனதார அவர்கள் ஆசை கூற வேண்டும், என் மகள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக தானே இந்த ஏற்பாடு செய்தேன். இப்பொழுது சொல்லுகிறேன், அண்ணனை அடித்தது மாபெரும் தவறு என்று என்னிடத்தில் மன்னிப்புக.
தந்தையே, நான் உன்னுடைய மகளப்பா, மன்னிப்பு நான் கேட்க வேண்டுமா? என்னால் முடியாது, முடியாது, முடியாது.
மகளே மகேஸ்வரி, என்னுடைய தயவு இல்லாமல் உன்னால் வாழ முடியாதம்மா.
தந்தையே, என்ன உங்களுடைய தயவு இல்லாமல் என்னால் வாழ முடியாதா? அப்பா, நான் வாழ்ந்து காட்டுவேன் அப்பா, வாழ்ந்து காட்டுவேன்.
எதையும் பேசாதே.
அப்பா வருகிறேன்.
ஓ, என்ன ஆணவம், என்ன அகந்தை! மன்னனுக்கு மகளாக பிறந்து விட்டோம் என்ற ஆணவம் என்னுடைய மகளுக்கு தலைக்கு ஏறிவிட்டது. இருக்கட்டும், கால நேரம் வரட்டும், அவள் ஆணவத்தை நான் அடைக்க காட்டுகிறேன்.
ஆமா, எதற்காக என்னை இப்படி துரத்தி வருகிறார்?
ஏய் பெண்ணே, நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவள்? உன்னுடைய பெயரிடத்தில் கூறிவிடு.
முடியாது.
வேணாண்டி, நீ சத்தியமா சொல்லவே வேணாம். நான் உன்னை அடிக்க போவதும் கிடையாது. உன்னை அடித்து அடித்து என் கைகள் தான் உயர்ந்து விட்டது. இருந்தாலும் உன் அழகை இப்போதான் வர்ணித்து பார்க்கிறேன். அடா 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 அடா, என்ன அழகு, என்ன அழகு! உன் அழகை கண்டவுடன் மனமே மாறிவிட்டது. ஆகினால கட்டி இணைத்து ஒரு ஒரு முத்தம்.
ஆகையால் அடச்சி போது வாய மூடு, மதி இல்ல மூடா, உனக்கு காதுல ஒரு கேடா. அடச்சி அப்பால் போட.
போடான்னு சொல்லு, கண்ணேட்டின்னு சொல்லு, நான் அப்படியே துவச்சி போட்டு போடுவேன். ஏன்னா இது மாதிரி விஷயத்துல பார்த்தா மரியாதை பார்த்தா எதிர்பார்க்க முடியாது. நமக்கு தேவை என்ன? ஏய் எங்க போயிட்டா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? வளைப்பதற்கு
வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
ஆன போல வளைவதுதான் சட்டமாகுமா? இவளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாரல் போல வளைவதுதான் சட்டமாகுமாம், அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமாம். தருமத்தாயின் பிள்ளைகள் நாயின் கண்ணை மறைப்பதா, இந்த கண்ணை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா?
வைப்பதா தலைகுனிய வைப்பதாம். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கின்ற அவ சிரிப்பு, ஆடவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறு அறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி,
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
மிருக ஜாதி.
மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே.
ஏட்டிலே எழுதி வைப்பார் ஏட்டிலே. இங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அவ சிரிப்பு, ஆடவ சிரிப்பு.